இப்போ பெஸ்ட் அப்ரூவல் அட்வைசர் அப்படிங்கிற அவார்டை வந்து விசிடிலையும் விஎஸ்ஜே ப்ரொமோட்டர்ஸ், அஜித்தி ப்ரொமோட்டர்ஸ் ஆகியவங்கள்ட்ட வந்து வாங்கியிருக்காங்க. இவரோட பொழுதுபோக்கு வந்து ட்ராவலிங். இவர் வந்து அப்ரூவல் துறையில் வந்துட்டு இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இவருடைய சர்வீஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய மனைவியின் பெயரால் வந்து அம்பிகா அப்ரூவல் அசோசியேட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை நடத்திக்கிட்டு வர்றாரு. இவர் திருச்சியில் பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்து இதில் மிகப்பெரிய சாதனையை படைத்து கொண்டிருக்கிற என்ஜினியர் மிஸ்டர் நாகேந்திரன் பிஆர் அவர்களை அவருடைய ப்ராடக்ட் ப்ரெசன்டேஷனுக்கு வருக வருகன்னு வரவேற்கிறேன். Thank you, welcome sir.
என்னோட கம்பெனி நேம் வந்து என்னோட ஒய்ஃபோட பேரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், Ambika Approval Associates. Get your all government permissions. நம்மளோட கோர் வேல்யூ ஒரு வேல்யூ இருக்குது. கோர் வேல்யூவில் பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங் ரெகுலேஷன் வந்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிறது செடாயிலே இருக்குது. ஸோ அதை அதை பேஸ் பண்ணி தான் அடுத்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆஃபீஸுக்கு வந்து குமாரநகர் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அட்வைஸராக வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அப்ரூவல்காண்டி பில்டிங் Plan Approval, டிடிசி அப்ரூவல்காண்டி இறங்கணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரியல் எஸ்டேட் கம்பெனி திருச்சியில் டாப் மோஸ்ட் கம்பெனிலாம் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். நான் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் திருச்சிராப்பள்ளியில் வந்து மெம்பராக இருக்கிறேன். அசோசியேஷன் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் சிவில் இன்ஜினியரில் மெம்பராக இருக்கிறேன். பில்டர் அசோசியேஷன் ஆஃப் மெம்பராக இருக்கேன். எல்லாமே என்னோட என்னோட இண்டஸ்ட்ரி ஓரியன்டாக எடுத்திருக்கோம் சார். ஃபஸ்ட்டு பார்க்க வந்து DTCP approval சார். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் ஒரு மாற்றம் வந்துச்சு, எல்லாத்துக்கும் தெரியும். விவசாய இடத்தெல்லாம் அழிச்சிட்டு அது மனைகளாக மாற்றுறாங்க, இது உடனே தடுத்து நிறுத்துன்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யானை ராஜேந்திரன் சொல்லி ஒரு அட்வொகேட் வந்து ஒரு பொதுநல மனு தாக்கல் பண்ணியிருந்தார். ஸோ அது சம்மந்தமாக எடுத்து அப்போ கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் தான் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க. அப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து எயிட்டீன் வரைக்கும் பெரிய ஒரு ட்ராப் ஆச்சு. ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப டவுன் ஆச்சு. அப்போ ரியல் எஸ்டேட் டவுன் ஆச்சுன்னா ஆல்மோஸ்ட் நம்ம போகிற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நம்ம சாப்பிட்ற ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லா இண்டஸ்ட்ரியுமே ஆல்மோஸ்ட் அப்படியே அதோட லெவல் வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து எடுத்தப்பறம் தான் dtcp approval, மனையை வரைமுறைப்படுத்துதல் அப்படிங்கிறத ஃபஸ்ட் ஆல்ரெடி இருந்துச்சு. அது நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் இருந்துச்சு. அதை ஃபர்தராக ஃபாலோ பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ ப்ராப்பராக ஒரு நீங்கள் டிடிசிபி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஃப்ளாட்டை விற்க முடியும், வாங்க முடியும் ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து கவர்மெண்ட் கொடுத்துச்சு. அது என்னன்னா நம்ம வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு பத்து ஏக்கர் இடம் நம்ம வந்து லேஅவுட் போகிறோம்னா அதில் வந்து ஒரு ஒரு ஏக்கர் இடத்த வந்து மப் பப்ளிக் பர்பஸ்க்காண்டி ஒதுக்கணும். ப்ராப்பராக ரோடு போட்டு தரணும், ப்ராப்பராக சாக்கடை கட்டி தரணும், ப்ராப்பராக ஸ்ட்ரீட் லைட் போட்டு தரணும், ப்ராப்பராக காம்பவுண்ட் வால் ரெடி பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் ஓகே வித்னா மட்டும் தான் என்ஓசி. ஒரு ஒரு சில பேர் என்ன பண்ணால் ஹைவே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்து இடத்த போட்டுருவாங்க, பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இடத்த போட்டுருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டான முறையில் நீட் இது பண்ணி ஃபில்டர் பண்ணி நமக்கு டிடிசிபி வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி டிடிசி அப்ரூவல் வந்து லேஅவுட்டுக்கு வந்து மோர் தென் ஃபிஃப்டி ஏக்கர்ஸ் கூட எங்களால் பண்ண முடியும். அது மாதிரி இண்டிவிஜுவல் ஃப்ளாட்ஸ்க்கு இப்போது சில பேர் முதவே வாங்கியிருப்பாங்க, அந்த இதுக்கு ரெகுலேஷன் ஆர்டர் இருக்காது. சில பேர்த்துக்கு ஃப்ளாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் ரெகுலேஷன் ஆர்டர் வாங்கிட்டோம்னு சொல்லுவாங்க. அந்த ரெகுலேஷன் ஆர்டரும் ஃப்ரேம் ஒர்க் அப்படிங்கிற ஒரு நாம்ஸில் ஸோ நான் அதையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த டிடிசிபியில் அடுத்து பில்டிங் Plan Approval நான் பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி, கார்பரேஷன் ஸோ மூணு இதில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இதில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியாவில் மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் area வரைக்கும் நீங்கள் அப்ரூவல் வாங்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதமே பேப்பர்ஸ்லேயும் வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் வந்துக்கிட்டே இருக்குது. அது பெரிய பெரிய மித்து. என்ன மேட்ருனா, இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இருக்கிறதுக்கு மட்டும் இந்த அப்ளிகபிள் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மற்ற மூவாயிரம் ரெண்டாயிரத்தி அறநூறு ஐநூற்றி ஒன்றா இருந்தால் கூட அந்த அப்ளிகபிள்ஸ் எல்லாம் ஆகுது. நம்ம ஆஸ் யூஷுவல் ரிஜிஸ்டர் இன்ஜினியர் மாதிரி ரிஜிஸ்டர் இன்ஜினியர் வந்துட்டு டிராயிங் கொடுத்து அதை ஆன்லைனில் ஏற்றி கலர் கோடிங் எடுத்து ஸ்க்ரூட்டினி ரிப்போர்ட் கொண்டு போய் டிமாண்ட் நோட்ஸ் வரைக்கும் போயிடுவோம். So eighty five percent work complete ஆயிரும். அதுக்கப்புறம் டிமாண்ட் நோட்ஸ் வந்தோடனே பார்ட் அந்த இடத்துலையே உங்களோட building area square feet square மீட்டருக்கு ஐம்பத்தி மூணு ரூபா வரைக்கும் ஒவ்வொருக்கும் இப்போ ரேட் பிரிச்சிருக்காங்க. அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை உங்கள் டெபிட் கார்ட்லேயோ உங்கள் இன்டர்நெட் பேங்கிங்லையோ நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே உங்களுக்கு அப்ரூவல் வந்துடும். அதுக்கு வந்து நீங்கள் என்னென்னா அந்த அந்த அப்ரூவல் வந்து அந்த பர்டிகுலர் கார்பரேஷனுக்கோ பர்டிகுலர் முனிசிபாலிட்டிக்கோ பர்டிகுலர் பஞ்சாயத்துக்கோ போக தேவையில்லை. அது நீங்கள் அப்படியே ஆர்டர் வாங்கிக்கலாம். இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் ஒரு சிக்ஸ்டி டேஸ் ஆகிற அப்ரூவல் வந்து ஒரு த்ரீ டேஸில் முடிஞ்சிருது. ஸோ இது நமக்கு பெரிய பெனிஃபிட்டாக இருக்குது. ஸோ அதை நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈஸி காப்பி ஆஃப் டாக்குமெண்ட்ஸு, நகல் எடுக்கிறது, அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப டாக்குமெண்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம வெண்டாஸ் இருக்காங்க. தாலுக்கா ஆஃபீஸில் சில பேர் பட்டாவுக்கு அலைஞ்சு அலைஞ்சு செருப்பு தேஞ்ச காலமாக ஒரு காலம் இருக்குது. ஸோ அதெல்லாம் இப்போ ரொம்ப மாறி இருக்குது. நிறைய ஆன்லைன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் நிறைய ஒயிட் ஷர்ட் போட்டுட்டு வெளியே நிற்கிறவங்க எல்லாம் குறைஞ்சிட்டாங்க. ஒரு ப்ரொஃபஷ்னல்கிட்ட தான் நீங்கள் போகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கவர்மெண்ட் கொண்டு வந்துருச்சு. அடுத்து கார்பரேஷன் ஆஃபீஸ் அதே மாதிரி எஸ்எல்ஆர் காப்பி, டேக்ஸ் கட்டுறது, ட்ரைனேஜ் கிளியரன்ஸு, ஸோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். டிஎன்இபியில் பார்த்தீங்கன்னா நியூ சப்ளை, புதுசு சப்ளை வாங்கி தர்றது, நேம் மாற்றி கொடுக்கறது, ஷிஃப்டிங் சார்ஜஸ் திருப்பி பேஸ் பண்ணுறது. அடுத்து ஸ்டெபிலிட்டி ஆஃப் ஆஃப் பில்டிங் கொடுக்கலாம். வேல்யூஷன் ஆஃப் பில்டிங்ஸ் நான் கொடுத்துட்ருக்கோம். என்ஓசி வந்து பார்த்தீங்கன்னா highway department, fire department, factory வச்சுருக்காங்க. அது மாதிரி ஃபுட் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்கன்னா எஃப்எஃப்எஸ்ஐ அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஆமாம் sir, one step solution of government approvals. Ah okay sir. இது என்னோட ரெஜிஸ்டர்டு, நான் வந்து கார்பரேஷனில் இருக்கேன், ப்ளஸ் DTCP இருக்கேன். நெக்ஸ்ட் ஸ்லைட். இது என்னோட வேல்யூபிள் கிளைண்ட்ஸு. இந்த அப்ரூவல் வந்து ஒரு ஒரு ஆக்சுவலி வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகும், ஒரு அஞ்சு நாள் வாங்கி கொடுத்துட்டோம். அது அப்படி தான். நெக்ஸ்ட் இது அதே மாதிரி தான் சார். இது வந்து ஒரு டிஎன்இபி சப்ளை வாங்கி கொடுத்தோம். நெக்ஸ்ட் இவர் வந்து மிஸ்டர் ராமலிங்கம் சார். இவர் தான் என்னோட சூப்பர் பாஸ்ன்னு சொல்லலாம். இவர் வந்து நம்மளோட கவர்மெண்ட் அஃபிஷியலாக இருந்துட்டு ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டு இன்றைக்கி DTCP, ஐஐஎம், ஐஐடி எவ்வளோ பேர் சொல்லலாம், எல்லாத்துக்கும் இவர் தான் இன்றைக்கி ஒரு அட்வைஸராக இருக்கார். ஸோ அவர்கிட்ட தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் இப்போ வரைக்குமே. எதாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டு அடுத்த முடிவு எடுத்து பண்ணுவோம் சார். நெக்ஸ்ட் இது வந்து மாதவன் சார் கொடுத்த ரெஃபரன்ஸு. இந்த அப்ரூவல் பண்ணவே முடியாத அப்ரூவல். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி ஃப்ரேம் ஒர்க் ஆகிருக்க வேண்டிய லேஅவுட்டு அது பண்ண முடியாமல் இருந்துச்சு. அப்ரூவல் ஆகி வந்துருச்சு. Thank you. Next சார், நான் வந்து என்னை கனெக்ட் பண்ண வந்து என்னோட எம் பழனியாண்டி எம்எல்ஏ ஸ்ரீரங்கம், அவங்க சித்தப்பா தான். ஸோ ஏதாவது ஒன்றா கான்டாக்ட் பண்ணுங்கள், தேவைப்பட்டா கூப்பிடுங்க. மிஸ்டர் மனோகரன் பனாலிஃப் ரெஸ்டாரண்ட்டு, அவரை என்னால் கான்டாக்ட் பண்ண முடியும். Mister Raghavan sir, founder of V C T promoters, அவங்கள பண்ண முடியும். நிறைய யூஸ் பண்ணிக்கங்க. மாத மதன் அரும் அமர்சக்தி விசி விஎஸ்டி ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க, அவங்களையும் என்னால் கனெக்ட் பண்ண முடியும். Doctor Praveen Das, C R G H hospital, Chellaram Srivari batteries, இவர் வந்து சுப்ரியர் முத்துமாணிக்க வேலன், இவர் வந்து பிஜேபியில் வந்து மாவட்ட தலைவராக இருக்கார். ஸோ வேறு ஏதாவது தேவைப்பட்டால் இது எங்கள் எங்கள் சூப்பர் பாஸ் நம்பர். சுரேஷ்குமார் வந்து இப்போ இருக்க president civil association of Tiruchirappalli, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது மட்டும் முக்கியமாக செஞ்சுருங்க. உங்கள் டாப் கிளைண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா ஒரு ஒரு ஒம்பது நம்பர், ஒம்பது ராசியாக நம்பரு மூணு ஆறு ஒம்பது, அதனால் ஒம்பது கொடுத்துருக்கேன். ஒரு ஒம்பது கான்டாக்ட் அமுச்சு விட்டிங்கன்னா உங்கள் பேரை சொல்லி இது பண்ணுங்க. Thank you.
வீட்டோட ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து கொஞ்சம் இஷ்யூ ஆகி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் இபி லைன் வந்துட்டு ஷிஃப்டிங் பண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த்ஸாக போகுது.
நீங்கள் பேப்பர்ஸ் கொடுங்க, நான் வந்து பார்க்குறேன். ஃபர்தர்
சார், பேப்பர்ஸ் ஆல்ரெடி சப்மிட் பண்ணிட்டோம்.
பரவாயில்ல, அந்த அந்த நம்பர் வேணும், ப்ளஸ் பழைய papers set of documents xerox வேணும் கொடுங்க எனக்கு.
Okay okay okay
நான் அதுக்கு என்ன ஃபர்தர் யார் அஃபிஷியல்ஸ் பார்த்து நான் உங்களுக்கு மூவ் பண்ணி கொடுக்குறேன்.
okay sir, thank you.
Sir, நம்ம கம்பெனியோடது ஆக்சுவலாக ஒரு five thousand square feet building இருக்குது. ஆக்சுவலாக நம்ம டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் அதில் பஞ்சாயத்தில் அப்ரூவல் இல்லாமல் அது அது வரைக்கும் தான் எடுத்திருக்காங்க. பேங்க்கில் நம்ம வேல்யூவேஷன் போகும்போது அவ்வளோ தான் எடுத்தாங்க. இப்போ அந்த பேலன்ஸ் இருக்கிற புது பில்டிங் அதை கட்டும்போது அடிஷ்னலாக சேர்த்து வாங்க முடியுமா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாம் sir. Extending ground floor professor first ஃப்ளோர்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கலாம்.
இல்லை, அது எல்லாம் ஷெட்டு இந்த டைப் தான், இண்டஸ்ட்ரியல் டைப் தான் வாங்கிக்கலாம்.
அது பண்ணிக்கலாம் சார், இன்ட்ரெஸ்ட் வாங்கிக்கலாம்.
ஓகே.